ஆறாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும். ஆறாம் இடத்துல வந்து புதன்கிறதும் ஒரு சுபக்கிரகம் தானே. அப்போ சுப கிரகம் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லையா? கடன் வந்தாலும் ரெண்டு ரெண்டு கடனாக வரும், வெற்றி வந்தாலும் ரெண்டு ரெண்டு வெற்றியாக வரும். அதாவது எப்படின்னா, நீங்களே சேர்மன் நீங்களே எம்டி அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிற கதை தான். நீங்களே வந்து குடும்ப தலைவன், நீங்களே இந்த ஊருக்கு நாட்டாமன்னு சொல்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு விஷயமா வரும். பொதுவாக வந்து ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறது அவ்வளோ நல்ல விஷயங்கள்ல. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த எதிரிகளை கண்டு ஓரளவு மனசுக்குள்ளே ஓரளவு அச்சத்தோடையே தான் அவங்க செயல்படுவாங்க. என்ன மாதிரி அச்சத்தோடு செயல்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் வந்து அட்டாக் பண்ணுறானா, இல்லை வந்து நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்த போகிறானா, இல்லை வந்து தொழில் ரீதியாக போட்டியில் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ண போகிறானா அப்படிங்கிறலாம் பார்க்குறதில்ல. அந்த மாதிரி செஞ்சிடுவானோ, அந்த மாதிரி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு எண்ணமாக இருக்கும். ஒரு விஷயத்தை வந்து ஒரு வேலையில் பட்டுன்னு முடிவெடுத்து செய்யாமல் குழம்பு குழம்பு முடிவு எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அந்த வேலையில் வந்து டிலே ஆகிடுதில்ல, இந்த மாதிரி சில பிரச்சனைகளை உருவாக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கல்வியில் கூட பார்த்திங்கன்னா என்ன சொல்லுவாங்க, மறைந்த புதன் நிறைந்த கல்வின்னு பல இடத்துல சொல்லிகிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துல மறைந்த புதன் நிறைந்த கல்வினா வந்து பட்டப்படிப்பு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. இந்த கல்லூரி அந்த மாதிரி சில விஷயங்களில் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இதில் அந்த அகாடமிக் சம்மந்தப்பட்ட கல்விகள் குறைவாக இருக்கும். நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த வரவு செலவு கணக்குகளை வந்து முறையாக பராமரிக்காதவர்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த 6, 8, 12 புதன் இருக்கிறவங்க வந்து அந்த வரவு செலவு கணக்குகளை சரியாக பராமரிக்காமல் போயிடுறாங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து ஆடிட்டிங், வரி இந்த மாதிரி சிக்கல்களுக்கு வந்து ஒரு வழிவகுத்து கொடுத்துரும். ஆறாம் இடத்துல புதன் இருக்கிற பட்சத்தில் பார்த்திங்கன்னா இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறது அவ்வளோ வலிமையான விஷயம் இல்லை. ஆனால் வேலை எப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு இடத்துல வேலை செய்யாமல் ரெண்டு இடத்துல வந்து ஏதாவது ஒரு வகையில் அந்த வேலை செய்ய பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு இடத்துல வேலை செஞ்சு அவங்களோட தேவைகளை வந்து மீட் அவுட் பண்ணிக்க முடியாது. இல்லாட்டி அது வந்து செலவுகளுக்கு போதுமானதாக இருக்கிறதுனால இன்னொரு வேலைகள்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. ஆனால் ரெண்டுத்துலேயுமே பார்த்திங்கன்னா அவங்க சாட்டிஸ்ஃபைடு ஆக மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறது செவ்வாய் அளவுக்கோ சூரியன் அளவுக்கோ அந்த அளவுக்கு பெரிய சிறப்பு இல்லைங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.